ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் ஒரு 8 சென்ட் வீட்டு மனை மெயின் ரோடு பக்கத்திலே விற்பனைக்கு வந்திருக்கு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கல்லுவிளை பெட்ரோல் பல்க் பக்கத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர் தாங்க, நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் இருக்குது. சுற்றிலும் வீடுகள் அமைந்த மைய பகுதியில் தாங்க நல்ல ஒரு ஸ்கொயர் அமைப்பில் இந்த மனை அமைஞ்சிருக்கு. வீடு வைப்பதற்கு வீட்டு மனை அப்ரூவல் மனைங்கிறனால நீங்கள் லோன் வசதிகள் எல்லாமே இந்த மனைக்கு உடனே கிடைக்கும். 100 மீட்டர் தொலைவில் திருவனந்தபுரம் ஹைவே இருக்கிறனால 24 மணி நேரமும் உங்களுக்கு வாகன வசதி உண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு இதிலிருந்து நடந்தே போய்க்கலாம். இந்த மனைக்கு இவங்க ஒரு சென்ட்டுக்கு கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. திருவனந்தபுரம் போகக்கூடிய மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மனைக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் மட்டும்தாங்க. மொத்தம் 8 சென்ட் மனை இதில் விற்பனைக்கு இருக்குது. மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.